Hi everyone. பாடசாலை மாணவர் ஒருவர் கிரிக்கெட் விளையாடும் பொழுது கட்டடத்திலே மோதி உயிரிழந்த சோகமான சம்பவம் கொட்டகலை கேம்பிரிட்ஜ் பாடசாலையில் இடம்பெற்றுள்ளது. பதிமூன்றாம் தரத்தில் கல்வி கற்கும் பதினெட்டு வயதுகளையுடைய பாடசாலை மாணவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். நேற்று கொட்டகலை கேம்பிரிட்ஜ் பாடசாலையிலே பதிமூன்றாம் தரத்தில் கல்வி கற்கும் பதினெட்டு வயதுகளையுடைய சிவகுமார் நதீஷ் என்ற மாணவன் தனது நண்பர்களுடன் கிரிக்கெட் விளையாடியுள்ளார். பாடசாலையின் இடைவேளை நேரத்திலே இவ்வாறு நண்பர்களுடன் கிரிக்கெட் விளையாடியுள்ளார். கிரிக்கெட் விளையாடும் பொழுது களத்தடுப்பிலே ஈடுபட்ட சிவகுமார் என்ற மாணவன் பந்தினை பிடிப்பதற்காக சென்ற பொழுது கால் தடுக்கி விழுந்ததன் காரணத்தினால் அவர் கட்டடத்திலே மோதியுள்ளார். கட்டடத்திலே அவருடைய தலை பலமாக பட்ட நிலையிலே மிக பெரும் காயம் ஏற்பட்ட நிலையில் டிக்கோயா பிரதேச வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட நிலையில் டிக்கோயா வைத்தியசாலையிலிருந்து மேலதிக சிகிச்சைகளுக்காக கண்டி வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளது. என்றாலும் கண்டி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் பொழுது இடைநடுவிலே குறிப்பிட்ட மாணவன் உயிரிழந்துள்ளார். கிரிக்கெட் விளையாடும் பொழுது திடீரென ஏற்பட்ட இந்த விபத்தின் காரணமாகவே இந்த உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளது. தலவாக்கலை கிரீன்வெஸ்ட் தோட்டத்திலே குடியிருக்கும் குறிப்பிட்ட மாணவனே இவ்வாறு உயிரிழந்திருந்தார். இந்த சம்பவம் இலங்கை பூராகவும் இளைஞர்கள் மத்தியிலும் மிக பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருந்தது. சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் பந்துகள் பட்டதன் ஊடாக உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளது. இதைவிட மிக பெரும் சோகமாக ஆர்வத்துடன் கிரிக்கெட் விளையாடிய மாணவன் இவ்வாறு உயிரிழந்த சோகம் கொட்டகலை கேம்பிரிட்ஜ் பாடசாலையிலே இடம்பெற்றிருந்தது. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.